நாடி வந்த பறவை
ஆம்.
யாரு உறவை தேடி வந்த
ஓ
என் உறவே நீதானங்க.
ஆம். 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 ஆம்.
நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை, சிறகுகள்
உடைந்ததம்மா
குருதியில் நனைந்ததம்மா
உயிரே.
உயிரே. இறைவா, எனக்காக இந்த தண்டனை ஆண்டவா. அம்மா
தாதித்தோம் கிடலிடுதோம் தித்தோம் கிடதலிடுதோம் தருகிடுதோம் தஜும் தனஜும் ததஜும் தனஜும் ததஜும் ததாம்.
இறைவா, ஆண்டவா, இதய கதவுகளை திறக்க ஓடி வந்து சிறையில் சிக்கிக் கொண்டதேனம்மா.
யாரு
வலையில் கிடந்த உன்னை மீட்க ஓடி வந்து வலையில் மாட்டிக்கொண்டேன் நானம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிடிவதில்லை, இனிமை காணுவது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த வெள்ளத்தில துவைத்து துவைப்பது முறையம்மா. உடல்களை அழித்திட ஊருக்கு பலர் என்று பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாருக்குள் எவரென்று சொல்ல
உயிரே.
உயிரே. இறைவா, என்னை ஆண்டவா. என்னங்க, நான் உன் மனைவிங்க, என்னை அடிக்க வேண்டாம். வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன்.
ஐயோ புயல வளைகிறது, கடலை கொதிக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்ன இறந்த பின்ன இறங்கி கொடுக்கிற தீபம் போல அடைகின்றது. என்ன இறந்த பின்ன உன்னை கார்த்திகை ஆறு உயிர் என்னை அடைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது பெருமை என்று, சாவது ஒரு முறை உனக்கென சாவது
உயிரே.
உயிரே.
நீ கத்தி கதிரானாலும் சரி, நான் உன் கணவன் கிடையாது, நீ என் மனைவி கிடையாது. நாட்டு மக்களுக்கு தான் நம்ம இருவரும் கணவன் மனைவிகள். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க போற சித்திரவாத.
இறைவா, ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா, திருமணம் செய்த பிறகாத திருந்தி விடுவார் என்று எண்ணிருந்தேனே, ஆனா இவர் திருந்தவே இல்லையே. வாழ்நாள் முழுவதும் என் வாழ்க்கை இப்படிதான் இருக்குமா ஆண்டவா? அம்மா, இந்த பாவி நான் எந்த நேரத்தில் பெண்ணாக பிறந்தேனோ, நான் எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்று நான் கரு தரித்தரடி அம்மா.
Silence, silence, silence.
இறைவா, வாழ வேண்டிய மனதில் வாழ்க்கையை இழந்து நான் கணவரை பிரிந்து நிற்க வேண்டுமா? எனக்கு இந்த கதையை கொடுக்க வேண்டுமா ஆண்டவா? அம்மா, அழ வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைப்பதற்கு தாய் இல்லை, கலங்க வேண்டாம் மகளை என்று கருணை காட்டுவதற்கு எனக்கு தந்தை இல்லை. அம்மா, என்னை முந்திய தவம் இருந்து 300 நாள் சுமந்து தொந்திய வனதருகே தொடரண்ட தாடசங்க என்னை 10 மாதம் சுமந்து அந்த யமனோடு போராடி பெற்றெடுத்த அம்மா, நீ உயிரோடு இருந்திருந்த ஆட வேண்டாம் மகளை என்று ஆறுதல் உரைத்து என்னை ஆதரிப்பார்களே அம்மா. இந்த பாவி எங்க மகளா நினைச்சு என்னை ஆதரிங்கள் ஐயா.
ஆம் ஆம் ஆம்.
அம்மா, ஐயா, இந்த பாவி யாருங்க ஐயா?
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் யாரு கிட்ட சொல்லுவாங்க
ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்பிற்கு முன்னாலே ஆகாச சும்மா.
இறைவா?
பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
நான் கலங்கினேன் அம்மா, இந்த பாவிக்கு என்ன நிலைமை அம்மா?
எறும்பு
ஐயா
சிம்பு சேராம தொட்டு கோடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கும் காணாம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா,
என் ராஜா, நான் எதை நினைப்பேன் அம்மா? அம்மா, ஐயா, அம்மா,
அன்பிற்கு முன்னாலே ஆகாச சும்மா, பாசத்திற்கு முன்னாலே எல்லாமே சும்மா. 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, தாயே, நான் கலங்கி நிற்கிறேன் அம்மா.
ஆள் காட்டி விரலை பிடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்தேன், அன்னாடம் கூழு குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்தேன், களை வெட்டி நடவ நட்டு கால் சட்டை தச்சி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு சீலொட்டொன்று வாங்கி கொடுத்தேன்.
ஐயா, இறைவா,
கொஞ்ச நேர காணல நாங்கேமி பதறி நிற்பேன் அம்மா.
அம்மா, தாயே,
கொஞ்ச நேர காணல நாங்கேமி பதறி நிற்பேன், காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன், என் பிள்ளை கலத்திரு நீ எட்டி ஊருக்கு சொல்லி வைப்பேன், தாலிய விட்டு கூட தாயே என்ன படிக்க வச்சேன், உன்ன பாட வார்த்தை இல்லை அம்மா.
ஐயா, அம்மா, ராஜா, பாவிங்க யாரும் இல்லையே.
காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர சும்மா.
என்ன பாவத்தை நான் செஞ்சேனடா?
ஆராரிரும் ஆராரிராரோ ஆராரிராரிரோ
அம்மா,
ஆராரிராரிரோ.
தாயே, நான் கலங்கி நிற்கிறேன். அம்மா,
குடிகார அப்பனுக்கு அடிமாட வாக்குப்பட்டு கோபுரமான உசிர அத்தனையும் தாங்கிக்கிட்டு 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனப்பட்ட அத்தனையும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கிக்கிட்டேன்.
அப்பா, நான் அப்பா இல்லாத பாவி அம்மா, நான் கலங்கி நிற்கிறேம்மா.
பட்ட துன்பம் போதும் நான் பாதியில சிறவிட்டேன் அம்மா.
அம்மா, தாயே,
பட்ட துன்பம் போதி முன்னா பாதியில சிற விட்டேன். பட்டி தொட்டி கட்டட உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்டேன்.
இறைவா,
ஆறார சொன்ன வாக்கி அரிசி போட வச்சு புட்டேன்.
ஆண்டவா,
அணி குடத்தில் சுமந்த உனக்கு கூட முடைக்க வச்சு புட்டேன். பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மக சும்மா.
அம்மா,
தலக்கோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும் மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும்.
ராஜா,
கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ளே இருளாத விடியாத நாளும் இங்கே இல்லை.
அம்மா,
ரொம்ப பக்கந்தான் பக்கந்தான் நிழல் நிக்குதே நிக்குதே.
இல்லையே
பக்கந்தான் பக்கந்தான் நிழல் நிக்குதே நிக்குதே. உன்னை நம்பி போகையிலே பாதை உண்டாகும் நிக்காமே முன்னேறு.
ஐயா,
கண்ணோரோ ஏன் கண்ணீரே நிக்காமே முன்னேறு. அன்பாலே நீ பேசு தனக்கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும் மரமாகும் இதையெல்லாம் வாழ சொல்லித் தரும்.
அம்மா, இறைவா, வந்தவரை வாழ வைக்கும் செந்தமிழ் திருநாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் ஏழையாக பிறந்தாலும் புசி புசி என்று உரைப்பார்களே அம்மா. எனக்காக நிலையை கொடுக்க வேண்டும் தாயே பச்சை அம்மா. திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் துணை என்று உரைப்பார்களே தாயே. என்னை போலேயே ஒரு பெண் தானே அம்மா. தாயே செல்லி அம்மா, நான் பட துயரத்தைய துன்பத்தைய யாரிடம் சொல்லுவேன்? ஒரு பெண்ணாக பிறந்தவள் திருமணம் முடிந்தவன் வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைப்பார்களே. ஆனா என்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியா நிற்கிறதே ஆண்டவா. என் வாழ்க்கையில் விதி விளையாடுகிறதே இறைவா. நான் என்ன பாவத்தை செய்தேன் அம்மா?